உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு ருச்சக யோகம். அப்ப இந்த ருச்சக யோகம் என்றால் என்ன, இது எந்த ராசிக்கு அமைகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ருச்சக யோகம் அப்படின்னா ஒரு ராசிக்கு 4ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில், 1ஆம் இடத்தில் இந்த மாதிரியான கேந்திர ஸ்தானங்களில் ஒரு கிரகமாகப்பட்டது ஆட்சியோ உச்சமோ பெற்றால் அது ருச்சக யோகம் எனப்படும். அப்போ இப்போ செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது பிப்ரவரி மாதம் தனுசுலிருந்து பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வர்றாங்க. மகரத்தில் உச்ச பலம் பெறுகிறாங்க. அந்த உச்ச பலம் ஆகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு கரெக்டா என்னன்னா துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் 4ஆம் இடமா வருது. அப்ப அந்த 4ஆம் இடத்தில் அங்கு செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். இதைத்தான் ருச்சக யோகம் அப்படிங்கிறோம். ஒரு ராசிக்கு 4ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில் ஒரு கிரகமாகப்பட்டது பெயர்ச்சியாகி அந்த கிரகமாகப்பட்டது ஆட்சியோ உச்சமோ பெற்றால் அது ருச்சக யோகம் எனப்படும். அப்ப இப்போ நம்ம துலாம் ராசிக்கு அந்த ருச்சக யோகமாகப்பட்டது வந்திருக்கிறது. 2024 இந்த ருச்சக யோகமாகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நேயர்களே, இதற்கு முன்னாண்ட வருட பலன் போட்டிருக்கிறோம், rahu ketu peyarchi பலன் போட்டிருக்கிறோம், குருவுடைய வக்ர நிவர்த்தி பலன் போட்டிருக்கிறோம். எல்லா பலன்களும் நம்மளுடைய வீடியோல வரும். நீங்க வேணும்னா இந்த சேனலை மறக்காம பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிஸ்கிரிப்ஷனை ஓப்பன் பண்ணீங்கன்னா நீங்க எது வேணும்னாலும் பார்த்துக்கலாம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயமாகப்பட்டது ருச்சக யோகம். அப்ப இந்த ருச்சக யோகமாகப்பட்டது செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடத்த அதிபதியும் 7ஆம் இடத்த அதிபதியும் செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்காரங்களுக்கு. அப்ப 2ஆம் இடத்த அதிபதியும் 7ஆம் இடத்த அதிபதியும் இப்ப 4ஆம் இடத்துல உச்ச பலம் வாங்கி இருக்கிறார். அப்ப செவ்வாய் அப்படின்னா என்னன்னா உடம்புல ஓடக்கூடிய ரத்தம். அப்போ ஒரு மனிதனுடைய பார்க்க போனா அந்த வேகம், அந்த சுறுசுறுப்பு இதை குறிக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ, ஆசைப்பட்டது எல்லாமே நடந்துருச்சா இப்போ? இல்ல. அப்ப நாம எண்ணிய காரியங்கள் அதை சக்சஸ் பண்ணுவதற்குண்டான ஒரு சிறப்பான காலகட்டம் இப்போ. இது மட்டும் இல்லைங்க, இந்த செவ்வாய் அப்படிங்கிறது பூமிகாரகன்.
அப்ப அந்த பூமி அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு தடை இல்லாமல் அமையும். அப்போ இந்த 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்ப உங்க உடம்புக்கு வந்து பார்க்க போனா சரியில்லை, ரத்தத்தினால பிரச்சனைகள், இந்த மாதிரி எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு சரியாகக்கூடிய நேரம். அப்ப கடந்த காலங்கள்ல நம்ம உடம்பு சரியில்லைன்னு எவ்வளோ வைத்தியம் பார்த்திருப்போம். வைத்தியம் பார்த்தும் ஒரு திருப்தி இல்லை, சரியாகல, மனசு நிம்மதி இல்லை. இந்த டைம் வைத்தியம் பாருங்க. இந்த ருச்சக யோகத்தினால செவ்வாய் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் உச்ச பலம் பெறுவதால் உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும். நல்ல டாக்டர் அமைவாங்க, நான் பார்க்கக்கூடிய வைத்தியம் பலிக்கும். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாண்ட துலாம் ராசிக்காரங்களாகப்பட்டது அவங்க ஏழரை சனி காலங்களையும் கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்க்க போனா இப்ப அர்த்தாஷ்டம சனி, அந்த காலத்திலையும் கஷ்டப்பட்டாங்க. அர்த்தாஷ்டம சனிலிருந்து இப்ப சனி விலகி இருக்கிறாங்க 5ஆம் இடத்துல. அப்ப இந்த கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த ஒரு 9, 9.5 வருஷ காலங்களாகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களும் வேதனைகளும் அவங்க புலம்பக்கூடிய விஷயங்களும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. அப்ப அந்த கஷ்டங்கிறது எப்படின்னா, அவங்க எத்தனையோ பேர்த்துக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. அவங்க இன்னைக்கு அவங்களுக்குன்னு ஒரு உதவி செய்யறவங்க யாருமே இல்லை. அப்ப இவங்க வந்து பார்க்க போனா எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்கும் போது இவங்க வந்து பார்க்க போனா தன்னுடைய கஷ்டத்தை பெருசா எடுத்துக்காமல் அடுத்தவங்களுடைய கஷ்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கோசரம் உதவி செஞ்சாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க அந்த உதவி செஞ்சு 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 இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நம்மளுக்கு யாருமே நம்மளை கண்டுக்கலையே, நம்மளை வந்து உதாசீனப்படுத்துறாங்களே, நாம நல்ல நிலைமைக்கு வரக்கு வாய்ப்புகள் இருந்தும் தடுங்கலாகுது. அப்போ நாம வந்து இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம உதவி செஞ்சது தப்பா, நம்மளை யாருமே வந்து பார்க்க நமக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மனசு பயங்கரமான வேதனைப்படும். நீங்க 4 செவத்துக்குள்ள உங்களுடைய பேச்சுக்கும் எந்த அளவுக்கு மரியாதை இல்லாம போகுதோ, அதே சமயத்துல உலகத்துல வந்து சமுதாயத்துல நீங்க எங்க பேசினாலும் அந்த பேச்சுக்கு மதிப்பில்லை. அந்த பேச்சை அக்கறையா எடுத்துட்டு உங்களுக்கு வாய்ப்பு தரவங்க யாரும் இல்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா துலாம் ராசியில பிறந்தவங்களாப்பட்டது ரொம்ப மன வேதனை, மனசளவுல பாதிக்கப்பட்டு நான் வாழ்க்கையில எதுக்கு பிறந்தேன், நான் பிறந்து என்ன சாதிச்சேன், நான் என்ன உருவாக்கி இருக்கிறேன், எதுவுமே இல்லை, நத்திங். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மனசு கசங்கி, மனசு வேதனைப்பட்டு, மனசளவில் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு அப்படியே நொந்து போய் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப நம்ம எப்ப வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது அப்படிங்கிற கேள்வி பல தடவை உங்களுக்கு கேட்டுட்டு போயிருச்சு. அந்த கேள்விக்கு பதிலாகப்பட்டது இப்போ இந்த ரிச்சுக யோகத்துல கண்டிப்பாக துலாம் ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது இந்த பலன் அடைஞ்சே தீர்வீங்க. அப்ப இந்த பலன் அடையிறது மட்டும் இல்லை, நான் சொல்லக்கூடிய ஒரு கோயிலுக்கு மட்டும் நீங்க போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்கள், நீங்க பட்ட வேதனைகள், நீங்க அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்க. சாமி எல்லாத்தையுமே கும்பிட்டு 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 நீங்க வேதனைப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த வேதனைக்கு, அந்த கஷ்டத்துக்கும் மறுவாழ்வு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க வாழ்க்கையில தோத்து போயிட மாட்டீங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. நீங்க ஜெயிச்சு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா அது மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில உங்களுக்கு எது எடுத்தாலும் எந்த காரியமும் ஆகல, யார் மூலியமாகவும் எதுவும் நடக்கல, நம்மளுக்கு எல்லாமே தடுங்களா போச்சு. நாம இதுக்கு மேல யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை, என்னையே நான் நம்பல அப்படின்னு வாழ்க்கையில பார்க்க போனா ஒரு சோகமா, ஒரு விரக்தியா, ஒரு வேதனையா பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த வேதனையும் வேண்டாம், அந்த விரக்தியும் வேண்டாம். நான் சொல்லக்கூடிய அந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குன்னு சில ஆம்பிஷன்ஸ் இருக்கும், சில லட்சியங்கள் இருக்கும். அந்த லட்சியங்கள் எல்லாமே கண்டிப்பா சக்சஸ் ஆகும், குறை இருக்காது, கண்டிப்பா நிறைதா இருக்கும். அப்ப அது என்ன கோயில்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு உகந்த கோயிலான வைத்தீஸ்வரர் ஆலயம். அந்த கோயிலுக்கு செவ்வாயுடைய ஓரை நாட்கள்ல செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் போயிட்டு வருவது நல்லது. அங்க போயிட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வருவது உத்தமம். அப்படி இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால நான் நிச்சயமா சொல்றேன், உண்மையாக சொல்கிறேன், உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்து ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளாகப்பட்டது கண்டிப்பா உருவாகும்.
அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு கஷ்டம் இல்லை, நான் நல்லபடியாக வளர்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையாகப்பட்டு கண்டிப்பா வரும். இந்த கோயிலுக்கு உங்களால் முடிஞ்சா போயிட்டு வாங்க. அப்படி உங்களால் முடியலன்னா உங்களுடைய நட்சத்திரத்தையும் உங்களுடைய பேரையும் கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க. நான் அந்த கோயிலுக்கு போறேன். அந்த கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நான் வந்து பார்க்க போனால் அங்கே போயிட்டு நான் ப்ரேயர் பண்ணிட்டு வர்றேன். உங்கள் ஃபோன் நம்பர் எதுவும் போடாதீங்க. உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய பேர் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதற்கு முன்னாண்ட துலாம் ராசிக்கு நான் எவ்வளவோ பதிவுகள் போட்டிருக்கிறோம். எல்லா பதிவையும் பார்த்துட்டு வர்றீங்க, என்னை உற்சாகப்படுத்துறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பிச்சு உங்களுடைய கஷ்டங்கள் என்னென்ன அப்படின்னு நம்மகிட்ட கேட்டுக்கிறீங்க. நாம் கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த 2 நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.